Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லோ ப்ரெஷர், அதாவது ஹை ப்ரெஷர் வந்ததுன்னா நம்ம அதுக்கான கட்டுப்பாடாக வந்து நம்ம மருந்து சாப்பிட்டுக்கலாம். லவங்கப்பட்டை அது இதுன்னு ஏகப்பட்ட மருந்து இருக்குது. அதுலேயும் 10, 20, 30 இல்லை 100 வகையான மருந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டு கூட ஹை ப்ரெஷர் நம்ம குறைச்சிக்கலாம். அதே போல் அதுக்கு தகுந்த நம்ம மட்டன் சாப்பிடக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் லோ ப்ரெஷருக்கு வந்து எந்த மருந்துமே கிடையாது. அப்போ இந்த லோ ப்ரெஷருக்கு எந்த மருந்துமே இல்லைன்னா அதுக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு மருந்து இருக்கும் இல்லையா? ஏன்னா அவ்வளவு காலமும் வந்து சித்தா, ஆயுர்வேதிக்கு, யுனானி இப்படி எல்லா எதுலேயும் வந்து இங்கிலீஷ் மருந்தை தவிர வேறு மருந்தே இல்லைங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம சித்தா ஆயுர்வேதிக்கில் வந்து எப்படி போனாலும் அதுக்கு ஒரு மருந்து இருக்கும். அந்த மருந்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த லோ ப்ரெஷர் லேசானது கிடையாது. ஹை ப்ரெஷர் வந்தால் கூட எல்லோரும் தப்பிச்சுக்கலாம். ஆனால் அந்த லோ ப்ரெஷர் வந்ததுன்னா அவங்களுக்கு எப்போ என்ன நடக்குன்றே தெரியாது. ஏன்னா அதுக்கு வேறு மருந்தே இல்லையே. அப்படிங்கிற என்ன பண்ணுவாங்க? அதுக்கு சில பேர் வந்து சாதாரணமாக ஒரு சாக்லேட்டு, அதாவது சாக்லேட் போடுறது வந்து லோ சுகருக்கு தான். லோ சுகருக்கும் உங்களுக்கு மருந்து கிடையாது. இப்போ ஹை சுகராக இருந்தால் அது குறைக்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதுக்கு ஏகப்பட்ட மருந்து இருக்குது. அதே போல் அதுக்கு தான் நம்ம வந்து சர்க்கரை அள்ளி போடுறது. இப்போ இந்த ப்ரெஷருக்கும் சர்க்கரை கொஞ்சம் கேட்குனாலும் நிரந்தரமாக அந்த லோ ப்ரெஷரை குணம் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சடாமஞ்சி வேர் அப்படின்னு நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலே இருக்கும். சில பெரிய ஆள்களுக்கெல்லாம் ஜடாமஞ்சி வேர் நம்ம காட்டிலே விளையுது. அந்த ஜடாமஞ்சியோட அந்த வேரை தோண்டி எடுத்து நம்ம அதை பக்குவம் பண்ணலாம். அந்த வேரை வந்து ஒரு 50 கிராம் எடுத்திங்கன்னா ஒரு 4 கற்பூரம், அந்த 4 கற்பூரம், அப்புறம் வந்து அந்த ஒரு 50 கிராம் ஜடாமஞ்சி வேர், அது கூட வந்து லவங்கப்பட்ட ஒரு 25 கிராம், இந்த மூணையும் நல்லா கலந்து நல்லா இடித்து அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் லைட்டாக போட்டு அலம்பி எடுத்து அதுக்கப்புறம் கழுவுனதுக்கப்புறமா, அதாவது நீங்கள் லவங்கப்பட்டையும் நம்ம ஜடாமஞ்சி வேறையும் லைட்டாக சுடுதண்ணியில் லைட்டாக அலம்பி எடுத்துட்டு அதுக்கப்புறமா போட்டு அது கூட கற்பூரத்தையும் போட்டு அந்த 4 கற்பூரத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த வடிகட்டி காலையிலேயும் சாயந்தரமும் ஒரு 50 மில்லி அளவு தொடர்ந்து ஒரு 24 நாள் குடிச்சு வந்தீங்கன்னா நமக்கு அந்த லோ ப்ரெஷர், அதாவது குறைந்த இரத்த அழுத்தம், இது வந்து முழுமையாக குணமாகும். அதே போல் இந்த இந்த இரத்த அழுத்தத்தை நம்ம குறைந்தது கூடுததுங்கிறத விடுங்க, சீராக வச்சுக்கணும். கூடவும் விடக்கூடாது, குறையும் வைக்கக்கூடாது. அதாவது இந்த குறைஞ்ச இரத்த அழுத்தம் குணமாகிற வரைக்கும் ஒரு 24 நாள் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் மோரில் ஒரு எலுமிச்சம்பழம் சாறை நல்லா புழிஞ்சி ஊற்றி அதை ஒரு 24 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா ஹை ப்ரெஷராகவும் ஆகாது, லோ ப்ரெஷராகவும் ஆகாது, ரெண்டையும் ஒரு சமநிலையாக வச்சுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்போதுமே வந்து தயிர் மோரோட கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது அப்படியே நிரந்தரமாகிடும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம லோ சுகராக இருக்கவங்க வந்து இந்த சடாமஞ்சி வேறு, கற்பூரம், அப்புறம் வந்து லவங்கம் பட்டை, இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லோ சுகர் வந்து லோ ப்ரெஷர் வந்து குணமாகி போகும். அதே போல் லோ சுகர் உள்ளவங்க அதுக்கு வந்து இன்னொரு வீடியோவை போடுறேன். தற்சமயம் வந்து லோ சுகருக்கு வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டிய தேவை கிடையாது. இந்த சீனியோ இல்லை சாக்லேட்டோ ஏதோ ஒன்று வச்சுக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே என்ன பண்ணும்னா லோ சுகர் ஆனாலும் மயக்கம் வந்து கீழே தள்ளி சோலி முடிஞ்சு போகும். அதே போல் லோ ப்ரெஷர் ஆனாலும் நமக்கே தெரியாமல் மயக்கம் வந்து கிறக்கி கீழே தள்ளி சோலியை முடிச்சுவிடும். அதனால் இந்த ரெண்டையும் நல்லா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, இதை நல்ல முறையில் செஞ்சு சாப்பிட்டு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
Yeah.